அன்பான சகோதர சகோதரிகளே, இக்காலை வேளையிலே நாம் அனைவரும் கர்த்தருடைய நாமத்தை துதிக்கும்படியான ஒரு பெரிய பாக்கியத்தை நாம் பெற்றிருக்கிறோம் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். உலகத்திலே எத்தனையோ விதமான மில்லியன் ஜனங்கள் வாழ்கிறார்கள். அவர்கள் மத்தியிலே நம்மை கர்த்தர் தேர்ந்தெடுத்திருக்கிறார். அவருடைய பிள்ளைகளாக அவருடைய பிள்ளைகளாக நாம் நியமிக்கப்பட்டிருக்கிறபடியினாலே அவருடைய பரிசுத்த நாமத்துக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, உன்னை நான் பேர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன், நீ என்னுடையவள் என்று வேதம் நமக்கு வெளிப்படுத்தி உள்ளது. ஆமாம், கர்த்தர் நம்மை பேர் சொல்லி அழைக்கிற தேவனாய் இருக்கிறார். அப்படியாக கர்த்தர் இந்நாளிலே நமக்கு கொடுக்கப்பட்ட வார்த்தையை வாசித்து தியானித்து கடந்து வருவோம். நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய் என்று உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்திலே இப்படியாய் சொல்லி உள்ளது. நாம் மனிதர் பார்வையிலே அற்பமாய் காணப்பட்டாலும் கர்த்தர் பார்வையிலே ஐஸ்வர்யவான்களாக காணப்படுகிறோம். மிகவும் செல்வம் நிறைந்தவர்களாக காணப்படுகிறோம். செல்வாக்குள்ளவர்களாக காணப்படுகிறோம். இப்படி கர்த்தர் நம்மை முத்திரையிட்டு இருக்கிறார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். ஐயோ, நான் மிகவும் எளிமையும் சிறுமையும் ஆனவனாச்சே, நான் மிகவும் ஏழை உள்ளவளாச்சே, எனக்கே சாப்பிட வழி இல்லை, என் பிள்ளைகளுக்கே சரியானபடி உணவு கொடுக்க வசதியில்லாமல் இருக்கிறேன், மிகவும் ஏழ்மையான நிலையிலே வாழ்ந்து வருகிறேன், நான் எப்படி மற்றவர்களுக்கு கடன் கொடுக்க முடியும் என்று எண்ணுகின்றீர்களா? இல்லை இல்லை, கர்த்தர் உங்களை ஐஸ்வரனுங்க ஐஸ்வர்யவான்களாக்கவே உங்களை தெரிந்து கொண்டார். இந்த பூமியிலே நாம் வாழ்ந்து வருகையிலே நாம் தரித்திர அடைந்தவர்களாய் இருக்கலாம், வசதி இல்லாதவர்களாய் இருக்கலாம். ஆனால் ஒரு நாளிலே கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்தப் போகிறார், உங்களை மகிமைப்படுத்தப் போகிறார். பல ஜாதிகளுக்கு உங்களை முன்மாதிரியாக வைக்கப் போகிறார். எங்களுடைய நிலைமை இப்படி இருக்கிறதே என்று நினைத்தவர்கள், ஆ, இவர்கள் நிலைமை இப்படியாய் மாறிவிட்டதா என்று வியப்படையக்கூடிய அளவுக்கு உங்களை கர்த்தர் உயர்த்தப் போகிறார் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தைகளை நாம் விசுவாசித்து கடந்து வரும் பொழுது நம்முடைய விசுவாசத்தை மேன்மைப்படுத்தும்படியாக கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பார். உங்கள் கையின் பிரயாசம் நூறு மடங்கு பலன் கொடுக்கும்படியாக ஆசீர்வதிப்பார். நீங்க அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பீர்கள். ஆனால் மறுபடியும் அந்த தரித்திரமான வாழ்க்கை உங்களை பின்தொடராதபடி நீயோ அவர்களுக்கு கடன் கொடுக்க கொடுத்து அதை வாங்கக்கூடியவர்களாக, அதை விட்டு விடுகிறவர்களாக இருப்பீர்கள் என்று கர்த்தர் உங்கள் பேரில் முத்திரையிட்டு இருக்கிறார். ஆனால் நீயோ மறுபடியும் கடன் வாங்குவதில்லை. வசதியற்ற நிலைமை மறுபடியும் நமக்கு வரப்போகிறதில்லை என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். எவ்வளவு மகிமையான ஒரு பாக்கியத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க போகிறார். அதற்காக கர்த்தரை நோக்கி காத்திருங்கள். ஆண்டவரே, இந்த வார்த்தையை இந்த அதிகால வேளையிலே எனக்கு நீர் கொடுத்தபடியினாலே உமக்கு ஸ்தோத்திரம். என் பிள்ளைகளையும் எங்களையும் நீர் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்த போகிற போகிற தயவுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். எப்பொழுதும் உம்முடைய பாதப்படியிலே அமர்ந்து உம்முடைய பிள்ளைகளாக நாங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு இருக்கிறபடியினாலே உம்முடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் என்று அவருக்கு ஸ்தோத்திரம் மாத்திரம் செலுத்துங்கள். அவர் பிரியம் அவருக்கு பிரியமானபடி நீங்கள் வாழ்ந்து வரும் பொழுது உங்கள் நிலையை கர்த்தர் அபரிதமாக மாற்றி ஆசீர்வதிப்பார். ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு, அதிசயப்படக்கூடிய நிலைமைக்கு கர்த்தர் உங்களை கொண்டு வருவார் என்பதில் சந்தேகமில்லை. சந்தேகப்படாமல் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற இந்த வாக்கை விசுவாசத்தோடு நாம் கடந்து வரும் பொழுது அப்படியாகவே இந்த வசனத்தின்படி நம் வாழ்க்கையிலே நடைமுறைக்கு வர கர்த்தர் கிருபை செய்வார்.
அதனால கர்த்தரை நம்பி வாழ்வோம், கர்த்தரை நம்பி ஜீவிப்போம். நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாக மாறும் என்ற விசுவாசத்தோடு கடந்து வருவோம். ஏசப்பா, இப்பேற்பட்ட வார்த்தையை எங்களுக்கு நீர் கொடுத்தபடியினாலே உமக்கு ஸ்தோத்திர ஆண்டவரே என்று அவருக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருக்கும் பொழுது அந்த நன்றிக்கு பலன் கொடுக்கிற தேவனாய் அவர் உங்களிடத்திலே இடைப்படுவார்.
யாரும் அறியா.
கிறிஸ்துவுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமென். ஸ்தோத்திரம்.